Thalaivar Thambi Thalaimaiyil படத்தின் வெற்றி விழாவிற்கு வருகை தந்து விழாவை சிறப்பிக்கின்ற திரையுலக முன்னோடிகள் அனைவருக்கும், இந்த படத்தின் பத்திரிகையாளர் காட்சி நடந்து முடிந்த பிறகு உடனடியாக இயக்குனரை, கதாநாயகனை, என்னை அழைத்து வெகுவாக இந்த படத்தை ரசித்து பாராட்டி அதை மக்களுக்கும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை வெற்றி விழாக்கிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. சௌத்ரி சார்கிட்ட எப்போது ஃபோன் பண்ணி, சார் ஒரு கதை சொல்லணும். அப்படியா, யார் யா ஹீரோ? ஜீவா. யோ, அவனுக்கு ஒரு படம் ஓடாது, நீ வேற, நானே படம் எடுக்கிறதில்ல, அவனுக்கு எதுக்கு கூப்பிட போங்க, வேற யாருக்கா ஹீரோ சொல்லுங்கய்யா. இப்படி வளர்ந்த ஹீரோ அவர். அப்போ இவ்வளோ ஒழுக்கமாக வளர்ந்துருப்பார். ஹீரோ கிளம்பி ஷூட்டிங் வருவாரா மாட்டாரா இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் எந்திரிச்சா வந்து இந்த இந்த படத்தோட பொறுத்த மட்டும் ஜீவா மாதிரி ஒரு ஹீரோ ஜெயிக்கிறத ஒரு சக நடிகனாக நான் ரசிக்கிறதுக்காகவும் அல்லது பாராட்டுறதுக்கான காரணம் என்னென்னா டிசிப்ளின். வேலையில் ஒரு ஹீரோ, ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து சொல்லியாச்சுன்னா காலையில் ஹீரோ வந்துடுவார். அவர் எந்திரிச்சிட்டாரா, குளிச்சிட்டாரா, தூங்கிட்டாரான்னு படம் எடுக்கிறாருந்தா எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஹீரோக்கள் இப்போ வந்தால் ஹீரோ தான் ப கம்மியாக இருக்காங்க. படம் எடுக்கிற ப்ரொடியூசர் இருந்தாலும் டைரக்டர் இருந்தால் டைரக்டர், புது டைரக்டர் நானும் சீமான்லாம் கதை சொல்லி அலையும் போது அவர் மேடையில் பேசுகிறது கம்மி. சீமான் பாட்டு பாடி ஆடி டயர்டாகி சாப்பிட்றது காசு இல்லாமல், பெட்ரோல் போடுறது காசு இல்லாமல் அலைஞ்சு அன்றைக்கி ஒரு பத்து ஹீரோ இருந்தாங்க, எப்படியோ வந்துட்டோம். இன்றைக்கி இந்த தலைமுறைக்கு ஹீரோக்கள் கம்மி. அதனால் ஜீவா படம் ஓடுனதில் ஜீவா விட அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறது நான் தான். மேலும் இந்த படத்தோட director Nitish and cameraman Bablu, associate directors எல்லாரும் வந்து என்னென்னா, இப்போ இன்றைய சினிமாவில் என்றைய சினிமாவுக்கும் தேவை ஒழுக்கமான டிசிப்ளினான ஒரு டீம். ஒரு நிமிஷம் கூட தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாமல், அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இல்லாமல் சின்சியராக. இப்போ நான் அந்த படத்தில் அந்த கேரக்டர் பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் நான் நடிக்க போகும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக போவேன். எல்லோரும் அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு போ, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போனோம்னா சிக்ஸ் டு சிக்ஸ், அது சில சமயங்களில் டூ ஓ கிளாக் முடியும். அந்த செட் அசிஸ்டன்ஸ் ரெண்டு வீட்டுக்கு நடுவில் அந்த செம்பருத்தி பூவெல்லாம் நடணும். நாங்கள் ஆறு மணிக்கு போயிட்டு தூங்கிட்டு மறுநாள் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வருவோம். ஆனால் அவங்க ரெண்டு மணிக்கு வந்து ரெடி பண்ணால் தான் சாயங்காலம் பண்ண முடியும். அந்த பசங்க பேரெல்லாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு வந்து நான் நீங்கள் இருக்கிற திசை நோக்கி நான் இருக்கிறேன் கூப்பி கும்பிட்றேன்ப்பா. உங்களுடைய உழைப்பு தான் இன்னைக்கு இந்த வெற்றியாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்னோட எனக்கு மனைவியாக நடித்த மணிமேகலை எங்கே இருக்காங்க? நான் வாழ் வாழ்த்துக்கள்மா இந்த மாதிரி ஒரு வெற்றி இருக்கிற வள்ளி, அவங்க நக்ல நக்லைட்ஸில் நடித்த நம்ம பேர் மறந்துட்டேன். எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சதில் இந்த படத்தில் வெற்றி நன்றி. ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னும் சொல்லணும்னா, இந்த மாதிரி டைரக்டர்ஸ், இந்த ப்ரொடியூசர்ஸை பற்றி சொல்லணும்னா, ப்ரொடியூசர் பற்றி சொல்லணும்னா, ராவணக்கோட்டம்ன்ற ஒரு படம் எடுத்து சார் வந்து துபாய்க்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னாங்க. துபாயில் என்னடா ஆடியோ ஃபங்க்ஷன், பிரசாத் லேபே இருக்கே, இதுக்கு எதுக்கு அங்கே வைக்கிறாங்க? ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு கண்ணன் சாரை, கண்ணன் ரவி சாரை பற்றி தெரியாது. சரி, நான் வந்து பொள்ளாச்சியில் வந்து வேற ஒரு படம் ஷூட்டிங்லேருந்து அங்கேருந்து தான் போனேன். போனால் நமக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு ஐயா நான் இதுக்கெல்லாம் ஒருத்தலையா, நீ ஆளை விடுங்கய்யா, நான் நான் பாவமியா பாவம், நான் மட்டும் ஒரு ஓரமாக நிற்கிறவனை கூட்டினா முழுக்க முழுக்க ஒருத்தருக்கு கூச்சப்படுற அளவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்க முடியும்னா அது கண்ணன் ரவி சார் தான். சரி, அவர் அப்படி இருக்காருன்னா தீபக்கு பதினாறு அடி பயிறாரு. அதனால் உங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு, உங்களுடைய இந்த சினிமாவோட நீங்கள் சினிமாவுக்கு வந்திருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்னோட நன்றி. இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமைஞ்சதில் ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, எப்படா ரிலீஸ் ஆக போகுதுன்ற பயத்தோடு இருக்கும்போது தடார் நாளைக்கு ரிலீஸ், நாலாண்டைக்கு ரிலீஸ், மதுரையில் காலையில் ஃபஸ்ட்டு ஷோக்கு ஆள் இல்லைன்னாங்க, செகண்ட் ஷோ சாயங்காலம் ஃபுல் ஆயிடுச்சு. இந்த செய்தியெல்லாம் கேட்டு சித்ரா சார் நாங்கள்லாம் இருக்கும்போது, பாரதிராஜா சார் படங்கள்லாம் இருக்கும்போது இப்படித்தான் எப்போதாவது ஒரு சக்ஸஸ் அமையும். அந்த மாதிரி நடந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய ஹாலுக்குள்ளே Success Meet நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அஹ் கண்ணன் ரவி சார் ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ஒரு சினிமாவை செலிப்ரேட் பண்ணதுக்கு. Thank you, தேங்க்யூம்மா.
Thank you sir, thank you sir, thank you so much.